என் பேர் ஈஸ்வரன். நான் பேலுக்குறிச்சியை சார்ந்தவன். நாங்கள் வந்து ராசிபுரத்தில் ஒரு 6 வருஷமாக IT company run பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு 7 கண்ட்ரீஸ்க்கு இங்கேருந்தே சர்வ் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் எங்கள் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா 25+ எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக வந்து திருப்பூர் கார்பரேஷன் அண்ட் வந்து சேலம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் மொபைல் அப்ளிகேஷன், வெப் அப்ளிகேஷன்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து எங்களோட ஹிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தலைவர் மூவி வந்து வருஷம் வருஷம், அதாவது தலைவர் மூவி ரிலீஸ் ஆனாவே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இப்போ டிக்கெட்ஸ் அண்ட் ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ லாஸ்ட் இயர் வேட்டையன் அக்டோபர் 10 அப்பவும் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும், டிக்கெட்ஸை கொடுத்தோம் அண்ட் லீவும் அனௌன்ஸ் பண்ணோம். இப்போ இந்த வருஷம் ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கலான்னு எல்லாரும் விருப்பப்பட்டாங்க. ஸோ அதை ஒரு அஃபிஷியல் இதாக ஒரு ரிலீஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு அஃபிஷியலாக எங்கள் ஹெச்ஆரை வச்சு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணோம். ஸோ ஏன் அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கோம் அப்படின்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 50th இயரில் இந்தியன் சினிமாவுக்கு பெரிய கான்ட்ரிபியூஷனாக இருக்காது. அந்த 50th இயரில் சூப்பர் ஸ்டாராகவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 50 வருஷ இதில் வந்து பார்த்தீங்கன்னா not only Tamil film industry and also அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு முத்து படம் ரிலீஸ் ஆகுதா, முத்து சோப்பு வந்துச்சு. அருணாச்சலம் படமா அருணாச்சலம் சோப்பு வந்து, படையப்பா படமா படையப்பா சோப்பு வந்து, இன்னைக்கு வரைக்கும் அந்த படையப்பா சோப்பு இன்னும் மார்க்கெட்ல இதாயிட்டு இருந்தது. ஸோ இந்த கான்ட்ரிபியூஷனுக்காக அவருக்கு ஒரு லெஜெண்டரி, அந்த லெஜெண்ட் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம், ஸோ ஒரு கான்ட்ரிபியூஷன் எங்கள் சைட்லேருந்து ஒரு ஸ்மால் கான்ட்ரிபியூஷன், அது இல்லாமல் எம்ப்ளாயிஸ் வந்து நிறைய பேர் லீவ் ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஸோ அந்த இதுக்காக நாங்கள் லீவை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
எந்த தேட்டரில் உங்களுக்கு புக் பண்ணிருக்கீங்க படம்?
நாங்கள் ஸ்ரீதேவி தேட்டரில், ராசிபுரம் நியர்பையில் இருக்கிற தேட்டரில் 25 டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருக்கோம். 10:45 AMக்கு அதை வந்து பார்க்க போகிறோம். எல்லாருமே டீமோட சேர்ந்து இங்கேருந்து கிளம்ப போகிறோம்.
உங்களுக்கு விடுமுறை விட்டுருக்கீங்க, அதில் ஏதாவது சேலரி பிடித்தம் அந்த மாதிரி?
அந்த அதாவது பார்த்தீங்கன்னா பெய்டு ஹாலிடே அண்ட் வந்து டிக்கெட்ஸ், இது எல்லாமே கம்பெனி ஸ்பான்சர் பண்ணக்கூடிய விஷயங்கள். நாங்கள் வந்து இது வரைக்கும் சேலரி பிடித்தம் செஞ்சதா இல்லை.